தோட்டம்காடு செய்வோம் நண்பர்களுக்கு வணக்கம். முத முறையாக இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாட்டி பரவாயில்ல, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ணால் ரெகுலராக நம்ம வீடியோவில் வரும். இப்போ ஒரு இடம் பார்க்குறதுக்காக போகிறோம். ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு ஒரு பையன் ரெண்டு பையன் இருக்காங்க. கல்யாணமெல்லாம் பண்ணி வச்சுட்டு பெங்களூரில் செட்டில் ஆயிடுறாங்க. அந்த ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பாவுடைய சைட் தான் இது. எழுபத்தேழாம் நம்பர் சைட்டு, எழுபத்தி எட்டாம் நம்பர் சைட், ரெண்டு சைட் வாங்கி வச்சுருக்காங்க அந்த அம்மா அப்பா. அவங்க ரெண்டு பேரும் பெங்களூரில் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ மறுபடியும் திருப்பூர்லேயே வந்து செட்டில் ஆகணும்னு ஒரு வீடு வேணும் இல்லையா? அந்த வீடு கட்டுறதுக்காக இந்த இடத்த விற்க போகிறாங்க. பெங்களூர்லேருந்து பிழைக்கிறதுக்காக பெங்களூர் போனாங்க, மறுபடியும் பெங்களூர்லேருந்து இங்கேயே வர்றதுக்காக அந்த சைட்டு விற்கிறாங்க. அது வந்து இருக்கிற இடம் அமைவிடம் எதுன்னா திருப்பூர் மாவட்டம் கருவலூர். திருப்பூர்லேருந்து அவினாசிங்க. திருப்பூர்லேருந்து அவினாசிக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்ரு. அவினாசிலேருந்து கருவலூருக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் வரும். பதிமூணு வருமாடா?
அவ்வளோ.
ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வச்சுங்க. பன்னெண்டு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டரில் ஒரு ஏழரை சென்ட் ஏழரை சென்ட் அமைஞ்சிருக்கு வடக்கு பார்த்து. அந்த இடத்த பார்க்குறக்காக போகிறோம். சரி, வ வழக்கம் போல் சொல்லிடலாங்க. இது வந்து போகிற ரோடுங்க. இது அவினாசிலேருந்து ஊட்டி போகிற ரோடு. திருப்பூர் அவினாசிலேருந்து, அதாவது சேலம் கொச்சின் பைபாஸ் வந்தால் மேட்டுப்பாளையம் ஊட்டி போகிற ரோடு. நீங்கள் இப்போ சென்னையிலேருந்தோ சேலத்துலேருந்தோ வரும்போது பைபாஸ் வரும். பைபாஸ்லேருந்து வலதுபுறமாக திரும்பணும்னா, அவினாசியில் வலதுபுறமாக திரும்பணும்னா இந்த ரோடு. இது வந்து அன்னூர் மேட்டுப்பாளையம் ஊட்டி ரோடு. இந்த ஊட்டி ரோட்டில் உங்களுக்கு தெரியும் எக்கச்சக்கமான போக்குவரத்து இருக்கும், சொல்லவே முடியாது. சும்மா போக்குவரத்து ஆயிரக்கணக்கான அளவுக்கு போக்குவரத்து தினமும் போயிட்டே இருக்கும். அப்படி ஒரு ரோட்டில் நம்மளுக்கு ஒரு சைட் இருக்குது. ஒரு நூறு அடியில் இருக்குது. நூறு மீட் நூறு மீட்டர் இல்லை, இரநூறு அடிங்க. இரநூறு அடியில் இந்த ரோட்லேருந்து, இந்த ரோடு இருக்கு இல்லைங்களா மெயின் ரோடு, இந்த மெயின் ரோட்லேருந்து இரநூறு அடியில் ஒரு சைட். அந்த இடம் அமைஞ்சிருக்கிற இடத்து பேர் அனந்தகிரி. எதிரில் வந்து ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. ஒரு ஃபேமஸான ஒரு இடங்க, வளர்ந்துட்டு வர்ற இடம். சரி, இந்த இடம் எதற்கு பயன்படும்னா, நம்ம இப்போ காய்கறி எல்லாம் இங்கே வந்து எல்லா பக்கம் பிரியுது, அதுக்கு ஒரு குடோன் மாதிரி வச்சுக்கலாம். இங்கே திருப்பூர்லேருந்து நிறையா பேர் இங்கே தொழில் செய்யறதுனால ஒரு மேன்சன் மாதிரியோ ஒரு வீடு கட்டி வாடகை கொடுக்கலாங்க. வீடு கட்டி வாடகை கட்டலாம். வீடு கட்ட கட்டவே அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க முதலீடு செய்யறேன்னா. இந்த எதுவுமே பண்ணுறதுக்கு எனக்கு ஐடியா இல்லைன்னா காசு கொடுத்து வாங்கி போட்டால் போதும். இந்த இடத்தோட ம என்ன விலை சொன்னாங்க நான் அங்கே போய் சொல்கிறேன். இங்கேயே சொன்னோம்னா நீங்கள் மொபைலை கட் பண்ணி விட்டுருவீங்க, அப்படின்னு பார்க்க மாட்டேன்னு. ஆனால் ஒர்த்து தான். இப்போது கிராமத்தில் ஒரு இடம் வாங்குறோம், ரொம்ப தூரத்தில் வாங்குறோம், ஒரு சென்ட் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம். அது அங்கே சரி. சென்னை மவுண்ட் ரோட்டில் வாங்கினா ஒரு சென்ட் ஒரு ஒரு ரூபா சொல்லுவாங்க. அது அங்கே சரி, மவுண்ட் ரோட்டுக்கு சரி. அப்படி இடத்தோட அமைவை பொறுத்து விலை மாறுபடும். இந்த ஏன்னா நீங்கள் இடத்த பார்க்காம முன்னாடியே விலை சொன்னோம்னா தெரியாது. இங்கே நாம் சொல்கிற விலை கம்மி தான் இந்த பகுதியில். ஏன்னா இங்கே வந்து இது தொழில் ஏரியா, அதே மாதிரி விவசாயமும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால நான் ஒரு விலை சொல்லுவேன், அங்கே போன இடத்துல சொல்கிறேன். யாராவது வாங்கி போட்டாங்கன்னா பாருங்க, போகிற வழியில் பூரா பாருங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது, பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது போகிற வழி ஃபுல்லாகவே. ஏன்னா இங்கே தொழில் சார்ந்தும் இருக்குது, இயற்கை விவசாயம் சார்ந்தும் இருக்குது, இப்படி எல்லாமாவுமே இருக்குது. போகிற வழியை நம்ம பார்ப்போம். இதுதான் இது வந்து மேட்டுப்பாளையம் ரோடுங்க. மேட்டுப்பாளையம் ஊட்டி ரோடு. நீங்கள் சென்னையிலேருந்தும் இந்த பக்கம் கிழக்கு பக்கமாக இருந்து எங்கே யார் வந்தாலும் இந்த வழியில தான் நம்ம போய் ஆகணும். ஊட்டிக்கு மேட்டுப்பாளையத்துக்கு இந்த வழியில தான் போய் ஆகணும்.
ஒரு சுற்றுலா தலத்துக்கு போக வேண்டிய போகிறதுக்கு உண்டான பிரதான சாலை இது. ஏன்னா இப்போது ஏன் இப்போ ரியல் எஸ்டேட் இவ்வளோ ஸ்பீடாக இருக்குதுன்னா, நிலம் அதிகபட்சமாக ஒரு மனுஷன் என்ன பண்ணுவானுங்க, பணம் சேர்த்து வச்சு அதிகபட்சமாக ஜுவல் வாங்குவாங்க. வாங்கி பாதுகாப்பாக வச்சிருக்க முடியாது, பீரோக்லேயே வச்சிருக்க முடியாது. லாக்கரில் வச்சு என்னைக்காவது ஒரு நாள் கணக்கு கேட்டாங்கன்னா கணக்கு சொல்ல முடியாது. அதனால நிலம் நிலம் இங்கே வச்சுட்டு போகிறோம். நம்ம துபாயில் இருக்கோம் அல்லது அப்ராடில் இருக்கோம், எங்கேயாவது இருக்கோம், அமெரிக்காவில் இருக்கோம், இங்கே ஒரு இடம் வாங்கி வைக்கிறோம். நீங்கள் வரக்குள்ள யாராவது தூக்கிட்டு போயிட முடியுமா, எடுத்துகிட்டு போயிட முடியுமானா முடியாது. அதனால தான் எல்லாருமே நிலத்தில் முதலீடு செய்கிறாங்க. ஒரு சேமிப்புன்னா மிகச்சிறந்த சேமிப்பு எதுன்னா நீங்கள் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேர் இது மாதிரி இடத்த பற்றி பேசும்போது சொல்லுவாங்க, எங்கள் தாத்தாட்ட இது வந்து ஒரு ஏக்கராவே பத்தாயிரம் ரூபா தான் சொன்னாங்க, நாங்கள் வாங்க மாட்டேன்ட்டோம். அல்லது எங்கள் தாத்தா இது வெறும் ஒரு லட்சத்துக்கு விற்றாரு, பத்து ஏக்கரா ஒரு லட்சத்துக்கு விற்றாரு, இன்றைக்கி ஒரு சென்டு பத்து லட்சத்துக்கு போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதனால நிலம் நம்முடைய எதிர்காலம். நிலம் தான் எல்லாம். அந்த காலத்தில் போரில் எதுக்கு வந்துச்சுங்க? நிலத்துக்கு தான் வந்துச்சு. ஒரு மனுஷன் அவனோட வெற்றியோ அல்ல அவனோட அந்த கெத்தை தீர்மானிக்கிறது என்னவா இருந்துச்சுன்னா, ஒரு காலத்தில் ராஜாக்களுக்கெல்லாம் நிலம் எந்த அளவுக்கு வச்சிருக்கான், எந்த அளவுக்கு நாடு பிடிக்கிறான், நாடு பிடிக்கிறேன்னா என்னங்க, நிலம் பிடிக்கிறதா. அதனால் நிலம் ரொம்ப முக்கியமானது. அதுக்காக அடிமையாகக்கூடாது. நாம் என்னதான் நிலத்தை சேர்த்து வச்சா கூட கடைசியில் நிலம் நிலத்தை நாம வாங்குவோம், அப்புறம் கடைசியில் நிலம் நம்மளை வாங்கிக்கும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம சிங்கநல்லூரில் ஒரு பத்து சென்ட் வச்சுருக்கேன், மெட்ராஸில் பத்து சென்ட் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லும். அப்புறம் கடைசியில் நம்ம நிலத்துக்கு போட்ட கடைசியில் அது சொல்லு, நான் பாரு இவங்களெல்லாம் கீழே வச்சுருக்கிறேன் அப்படின்னு. நம்ம பார்த்த ராஜாக்கள் எல்லாம் யார் வச்சுருக்காங்க இப்போ? நிலம் தான் வச்சுருக்குது. அதனால் வந்து நிலம் தான் ரொம்ப சிறந்தது. போகிறவங்க நம்மளை ஓவர்டேக் எடுத்துகிட்டு ஒருத்தர் வண்டியில் போகிறார் பாரு, இடம் பார்த்து தான் போவார் இருக்குது. போகிற வழி சரி, நம்ம அங்கே போய் போடுவோம். போகிற வழியில் பாருங்க பாருங்க, இந்த வெயில் காலத்துக்கு இந்த இளநீ கரும்புச்சாரெல்லாம் இந்த ரோட்டில் விற்றாங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. நம்ம போய் மாலில் வாங்கி சாப்பிட்றோட இவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வேறு, கம்மங்கூழ் விற்கிறாங்க. வெயில் காலத்துக்கு இதெல்லாம் வாங்கி உடம்பு கொஞ்சம் நல்லா வச்சுக்கணும். பாருங்க, இதே போகிற வழியில் ஒரு பெரிய நிறுவனம் இருக்கு பாருங்க. என்னென்னா இது எஸ்என்கியூசி எஸ்என்கியூஎஸ் எஸ்என்கியூஎஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு மூணு கிலோமீட்டரில் தான் நம்ம இடம். இங்கே ரெண்டாயிரம் பேர் வேலை செஞ்சால் கணக்கு போட்டுக்குங்க. எதிரில் பாருங்க பங்க் இருக்கா, பாருங்க தேர்தல் அவசரம் பிடிக்கிறதுக்கு போவாங்களான்ட்டு ரோட்டில் வருவேன். இந்த இங்கே வர்றேன், இந்த உழவர் சந்தைக்கு போகிறவன், எனக்கு இந்த பங்கு சொல்லிடலாம். உழவர் சந்தைக்கு போகிறவன், காய்கறி விற்கிறவன், கோமணத்தை கட்டிட்டு எங்கேயாவது விவசாயம் பார்க்குறதுக்கு போ அவனை இந்த பணம் கொண்டு ஒரு நாள் விட்டுருவாங்க செல்யூட் அடிச்சுட்டு. இந்த எங்கேயாவது இந்த சந்தைக்கு போகிறவன், பிள்ளைக்கு காசு சேர்த்து வச்சு சீருக்கோ அல்லது சடங்குக்கோ ரெண்டு பவுன் நகை எடுக்கிறதுக்கு போகிறவன், இவனெல்லாம் பிடிச்சிட்டு அவனே அப்பாவி, அவனை பிடிச்சிட்டேன் எங்கேருந்து வரேன்னு அவன் வீட்டிலேருந்து வருவான். இப்போ ஆடு மேய்க்கிறவன் போய் பேட்டி எடுப்பாங்க இல்லையா, ஏங்க இந்த ஆடு மேய்க்கிறேன்னு, அவர் என்ன வரமாக வாங்கிட்டு வந்தார், கொடுத்தாங்க மேய்க்கிறேன்பாங்க. என்ன நல்லது சின்ன ஆடு தான் மேய்ப்பேன் அப்படின்னு ஒரு லட்சியத்துலேருந்து தான் வர்றாங்க. அப்படி இருக்குது நாடு. பாருங்க போகிற வழி இது. நாளைக்கு மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க. எப்போ அப்லோடு பண்ணுவேன்னே தெரியல. ஒரு வேளை முன்னாடி அப்லோடு பண்ணிவிட்டு ஓட்டு போடுங்க. எப்போ வந்தாலும் ஓட்டு போடுறது நல்லது. பாருங்கள் இளநீ விற்கிறாங்க.
இந்த பகுதியில் தண்ணி நல்லா இருக்குங்க. மேட்டுப்பாளையம் தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, வண்டி முன்னாடி போகுது பாருங்க, போகிற வழி இது. ஏழு சென்ட் ஏழரை சென்ட் நம்ம பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இந்த இடம் வந்து பெங்களூர்காரது. இங்கே வீடு கட்டுறதுக்காக இந்த இடத்த விற்கிறாரு. ஒரு தேவை, அவர் ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டிருக்காரு. போய் பார்ப்போம் இந்த இடத்தோட அமைவிடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வடக்கு பார்த்த சைட்டு எழுபத்தேழு எழுபத்தி எட்டு ரெண்டு சைட்டு ரோட்லேருந்து இரநூறு அடியில் இருக்குங்க. போகிற வழி இது. தடம் வழி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்களே, ஒரு கல்யாணம் பண்ணோன்னா பொண்ணு பார்க்குறதுக்கு போகிறப்ப தடம் வழி பார்க்குறதும்பாங்க. நம்ம பெண்ணு வாழ போகிற இடம், போகிற வழி வர்ற வழியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது தான் தடம் வழி பார்க்குறது. அதே மாதிரி தான் இடம் வாங்கினாலும் தடம் வழி பார்ப்பாங்க. நம்ம இடத்துக்கு எப்படி போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமா, அல்லது நம்ம இடத்துல கடை கடை வச்சா நல்லா இருக்குமா, அல்லது குடியிருக்கிறதுக்கு வீடு கட்டோம்னா பக்கத்து சூழலெல்லாம் எப்படி இருக்குது, கோயில் பக்கமாக இருக்குதா, மருத்துவமனை பக்கமாக இருக்குதா, தண்ணி வசதி இருக்குதா, ஈபி வசதி இருக்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கறதுக்கு போகிறதா தடமொழி பார்க்க போகிறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம தடமொழி பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த வண்டியை ஓவர்டேக் எடுக்காமல் தடவழியே பார்க்க முடியாது. ஏன்னா இது பாருங்க, இப்படி போயிட்டு இருக்குது, எப்படி நம்ம தடமொழி பார்க்கறது. அதனால் ஒரு வழியே இல்லாமல் ஓவர்டேக் எடுக்கணும். ஓவர்டேக் எடுக்கிறதுக்குண்டான முயற்சி நம்ம செய்கிறப்போ இவ்வளோ நேரம் பேசுனா அதுக்கு ரெண்டு பேர் கமெண்ட்டில் திட்டுவாங்க, இத்தனை நேரம் பேசுகிறீங்களாடான்னு. ஆனால் சொல்ல வேண்டிய சொல்லித்தானே ஆகணும். இப்போ நம்ம ஓவர்டேக் எடுப்போம், இல்லைன்னா எடிட் கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிவிட்டு இந்த வண்டி ரொம்ப தூரம் விட்டுட்டு நாங்கள் ஓவர்டேக் எடுத்துட்டுன்னு சொல்லிடுவோம். பாருங்க, இது நம்பியாமலை பஸ் ஸ்டாப் பார்த்துங்க. இது நம்பியாம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு. இங்கே வந்து சந்தை ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி இங்கே டிஃபன் கடை பயங்கரமான ஃபேமஸ் தெரியுமில்ல, மணி மெஸ்ஸுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பாடெல்லாம் வெரைட்டி ரைஸ் எல்லாம் கம்மி விலைக்கு சூப்பர் சூப்பராக கொடுக்குறாங்க. பாருங்க, இதை இது நம்பியாம்பாளையம். தண்ணி ரொம்ப ஃபேமஸ், நல்ல தண்ணி கிடைக்கும் இங்கே, குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கிடைக்கும். பாருங்க, டாய்லெட் வசதியுடன் கூடிய. ஏன்னா ஊட்டிலேருந்து இங்கே வர்றவங்க, சுற்றுலா வரவங்கெல்லாம் திரும்பி போகிறவங்களுக்கு இங்கே உணவு ரொம்ப நல்லா இருக்குங்க. பயங்கரமான ஃபேமஸ்ஸு. நல்லா நீங்கள் எதாவது இடம் பார்க்குறதுக்கு வந்தால் கூட போகிறப்ப நீங்கள் தக்காளி சாப்பாடோ இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இதா ரெண்டு போட்டிக்கு ஒரு கடை வந்துருச்சு பாருங்க, ரெண்டு கடையுமே இருக்குது பாருங்க. அவனாசி அப்புறம் மெஸ்ஸு வெரைட்டி ரைஸ் இருக்கும். அதுக்கு அடுத்தது இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்க, இதுவும் ஃபேமஸாக இருக்குது மணி மெஸ்ஸு. ரெண்டு கடை இருக்குது மைண்டில் வச்சுக்க. இப்போ நம்ம இடத்து பார்க்குறதுக்கு போகலாம். இங்கே பாருங்க, இதே இந்த அடையாளம் பார்த்துங்க. ஆப்பிள் டீ காஃபி ஸ்நாக்ஸ்னு இருக்குங்களா, பக்கத்துலேயே ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது பாருங்க. ரத்தனமூர்த்தி கல்யாண மண்டபம் தெரியுதா? ரத்தனமூர்த்தி கல்யாண எங்கே எழுதி இருக்கு பாருங்க, ரத்தனமூர்த்தி கல்யாண மண்டபம். ஆப்போசிட்டில் ஒரு பெரிய கம்பெனி, இங்கே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை பார்ப்பாங்க. பார்த்துங்க, பெரிய கம்பெனி இருக்குது பாருங்க. சௌதாகர், இது சுதர்சன் எக்ஸ்போர்ட்ஸ், சுதர்சன் எக்ஸ்போர்ட்ஸு. அதுக்கு பக்கத்தில் ஆப்பிள் காபி கடை. இங்கே பாருங்க, இதை இது மண்பானையெல்லாம் ரொம்ப இயற்கையான மண்பானையெல்லாம் செய்கிறாங்க. அடுப்பு ரொம்ப நல்லதுங்க. அடுத்து நம்ம கடைன்னு ஒன்று இருக்கு பாருங்க. இதான் நம்ம கடை. டீ காப்பி பயங்கர ஃபேமஸுங்க, நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம இதுக்கு அடுத்ததான் லெஃப்டில் நம்ம இடத்துக்கு போகிறதுக்கு திரும்ப போகிறோம். பார்த்துங்க, இந்த இதெல்லாம் அடையாளம் பார்த்துட்டீங்க இல்லையா? அடையாளம் பார்த்துட்டு இப்போ இடது பக்கமாக நம்ம திரும்பணும். வழி பார்த்துங்க பாருங்கள், எல்லாமே பாருங்கள். அவினாசி ஃபவுண்டேஷன் எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் ஆயிருக்குங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் ஆயிருக்குது. இப்போ நம்ம அடையாளம் பார்த்துங்க, இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது. இங்கே பாருங்கள், இடது பக்கம் பூரா வீடு கட்டி வாடகைக்கு நிறைய விட்டுருக்காங்க. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் ஆகிருக்குது பாருங்கள். இதில் தான் நம்ம திரும்புகிற பார்த்துக்குங்க. பார்த்துங்க, குமரன் ஃபென்சிங்னு இருக்குங்களா, அதுலேருந்து லெஃப்டில் வண்டி எடுக்கிறோம். எடுத்து போகிறோம். இதுதான் நூறு நூற்றம்பது நூற்றம்பது அடி வருங்க, அவ்வளோதான் வரும். இதான் நம்ம பார்க்க வந்த இடம். இப்போ நேராக போன கேட் ஒன்று இருக்குதுங்களா, கேட்டு பக்கத்தில் தான் ஒரு லேடி நிற்கிறாங்க பாருங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் நம்ம இடம், நம்ம பார்க்க வந்த இடம். இதான் நம்ம பார்க்க வந்த இடம் பாருங்க. இதான் வண்டி போகுது பாருங்க, அது மெயின் ரோடு. வண்டியெல்லாம் போகுது இல்லையா, இது மெயின் ரோடு தெரியுதுல்ல, ஜும்மன்னாவே தெரிஞ்சிடும். மெயின் ரோடு பக்கத்தில் வீடாக இருக்குங்களா, இந்த இடம் மட்டும்தான் வீடாகலை. ஏன்னா இவர் பெங்களூரில் செட் ஆகிட்டனால வீடாகலை. பாருங்க, இது ஒரு கம்பெனி. கம்பெனி அங்கே பாருங்க, இதை வண்டி போகுது பாருங்க. இன்னொரு டைம் அப்படியே பார்த்துங்க, இதை வேன் போகுது பாருங்க. இந்த இப்போ மெயின் ரோடு இங்கே செண்டு கண்டிப்பாக ஒரு இன்னொரு ஒரு வருஷத்துக்குள்ளே பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் தாண்டிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவர் சொல்கிற விலை ஏழு லட்சம் சொல்கிறாரு. மொத்தம் ஏழு சென்ட்டுங்க, ஏழரை சென்ட்டு. சென்டோட விலை ஏழு லட்சம், ஏழரை சென்ட் ஏழு லட்சம், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா வரும். ஒரு ஒரு வருஷம் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக ஒரு கோடியே மாறிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மொத்தம் ஏழு சென்ட் பார்த்துட்டு இது வடக்கு பார்த்து, இது வடக்கு பார்த்து திசை பாருங்கள். எவ்வளோ கார் போயிட்டே இருக்கும், வந்துட்டே தான் இருக்கும். இந்த ரோட்டில் எப்போவுமே பிஸியாகவே தான் இருக்கும். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இந்த ரோட்டில் அப்படியே நான் திரும்பி நின்று பேசுகிறேன் பார்த்துங்க. இது இருபத்தி நாலு மணி நேரம் ரோட்டில் பயணம் இங்கே இருந்துகிட்டே இருக்கும். இங்கே என்ன பயன்பட என்ன பண்ணலான்னா லாட்ஜ் கூட கட்டி விடலாம், மேன்ஷன் கட்டி விடலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டி விடலாம். சின்னதாக மேன்ஷன் மாதிரி இப்போ ஒரு வீடு ஒரு வீட்டில் மூணு பேரெல்லாம் குடியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு வீட்டில் மூணு பேர் குடியிருந்தாங்கன்னா மூணாயிரம் ரூபாய் ஆயிரும். ஒரு முப்பது வீடு கட்டி விடலாம். ஒரு கோடி ரூபா வா வாடகை, ஒரு சாரி ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபா வாடகை வர்றதுக்கு உண்டான வேலையை செய்ய முடியும். அதுக்குண்டான திட்டங்களும் இருக்குது. அது கொஞ்சம் இடம் வாங்கி வீடு கட்டணும், லைன் வீடாக கட்டி விடலாம். பாருங்க, இங்கே வீடு கட்டி விட்டுருக்காங்க, நீங்கள் எல்லாமே வாடகை கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. ஸ்கூல் பஸ் நிற்குது, எதிரில் திருமண மண்டபம் இருக்குது. பக்கத்தில் பாருங்க ஈபி முன்னாடியே இருக்குதுங்களா, பார்த்துங்க. ஈபி ஈபி இருக்கா, தண்ணி பைப் இருக்குது பாருங்க, அங்கே டேப் போட்டிருக்காங்க பாருங்க, தண்ணி பைப் இருக்குதா. பக்கத்தில் வீடு இருக்குதா, பக்கத்தில் அங்கே பாருங்க மெயின் ரோடு இருக்குங்களா, மெயின் ரோடு மெயின் ரோடு இருக்கா, பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட் இருக்கா, தண்ணி வசதி இருக்குது. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டரில் ஒரு அரை கிலோமீட்டரில் ஸ்கூல் இருக்குது, மருத்துவமனை ஒரு கிலோமீட்டரில் இருக்குது. அப்போ எல்லாத்துக்கும் இது மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடு செய்யணும், ஒரு காசை நான் சேர்த்து வச்சு ஒரு நல்ல முதலீடு செய்யணும்னா கண்ணை மூடிட்டு இதை கிளிக் பண்ணிக்கலாம். விலை ஏழு லட்சம் ரூபா, மொத்தம் ஏழு ஏழரை சென்ட் வருது. ஒரு இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஒரு வருஷம் இது அப்படியே டபுளாக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கண்ணா பின்னான்னு விலை ஏறிட்டு இருக்குது. மக்கள் தொகை அதிகமாகிற மாதிரி நிலம் அதிகமாகிறதுல நிலம் அதே அளவுக்கு இருக்குது, மக்கள் தொகை அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் இடத்துல முதலீடு பண்ணணும்னா இது மாதிரி இடத்துல முதலீடு பண்ணலாம். வாங்கி போட்டு ஒரு வருஷம் இந்த பக்கம் வராமல் இருந்துட்டா பாருங்க, இவர் வாங்கி போட்டு பத்து வருஷம் ஆச்சு, அப்போல்லாம் காடாக கிடந்திருக்கும். இன்றைக்கி பாருங்க என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னு, மெயின் ரோட்டு பக்கத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னு. இன்றைக்கி இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வரும்போது இன்னும் வேறு மாதிரி ஆயிரும். இந்த இடம் தேவைப்படுறவங்கள எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், மொத்தம் ஏழரை சென்ட், சென்டோட விலை ஏழு லட்சம், தாராளமாக வாங்கலாம், எந்த இதுவும் இல்லை. வெளிநாட்டில் முதலீடு வாங்கி வச்சு பணம் வச்சுருக்கேங்க அப்படின்னு நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு வரும்போது நீங்கள் அங்கே ஒரு வருஷம் கழிச்சு எவ்வளோ வருமானம் சம்பாதிக்கிறீங்களோ அதை விட பத்து மடங்கு இந்த இடம் உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்துரும். அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஏன்னா நிலம் வளருவதே இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு ஏக்கரை வாங்கி போட்டுருந்தேன், இப்போ வந்து பார்த்தா பத்து ஏக்கர் ஆயிடுச்சுன்னா ஆகாது, அதே அளவுக்கு தான் இருக்கு. மதிப்பு வளர்ந்துட்டே இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி.